ஆண்டிப்பட்டி வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாம் பகுதி பூர்வீக பாசன பகுதிக்கு தண்ணீர் திறக்கவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் வழங்க கேட்கலாம். மதன் அசோக்குமார், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம் யுவராணி. ராமநாதபுரம் மாவட்ட விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 2500 கன அடி தண்ணீர் திறப்பு இன்று முதல் 5 நாட்களுக்கு வழங்கப்படுகிறது. 5 மாவட்ட மக்களும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முழு கொள்ளளவை எட்டிய வைகை அணையிலிருந்து கடந்த ஒரு வாரமாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது தவிர கடந்த சில மாதங்களாகவே மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் முதல் போக மற்றும் ஒரு போக பாசனத்திற்கு வினாடிக்கு 1300 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வைகை அணையில் பூர்வீக பாசன பகுதியான ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொது மக்கள் தங்கள் பகுதிக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று பூர்வீக பாசன பகுதிக்கு மூன்றாம் கட்டமாக தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக வைகை அணையில் பூர்வீக பாசன பகுதியான ராமநாதபுரம் மாவட்ட விவசாயி மற்றும் குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 2500 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. அணையின் 7 பிரதான மதகுகள் வழியாக திறக்கப்பட்ட தண்ணீர் சீறி பாய்ந்து வெளியேறியது. பாசனத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் சேர்த்து வினாடிக்கு 3800 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதால் வைகை அணையின் முன்பக்கம் 2 கரைகளையும் இணைக்கும் தரைப்பாலம் மீண்டும் தரையில் மூழ்கியது. இதனால் காரணமாக அந்த இருபுறமும் அடைக்கப்பட்டிருந்த பாலத்தின் நடந்து செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இன்று முதல் வருகிற 31ஆம் தேதி வரையிலான 5 நாட்கள் வைகை அணையிலிருந்து மொத்தம் 6624 மில்லியன் கனஅடி தண்ணீர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக சிவகங்கை, மதுரை மாவட்டத்திற்கும் தண்ணீர் திறந்துவிட திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது வைகை அணையில் இருந்து வினாடிக்கு 3800 கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் ஆற்றில் இறங்கவோ கடக்கவோ கால்நடைகளை ஆற்றுப்பகுதியில் மேய்க்கவோ கூடாது என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.